ददामि, भूतराजं ददामि। षष्ठम आवरणे इमं बलिं रक्ष, यज्ञं रक्ष, सौभाग्यं रक्ष, लाभं रक्ष, ग्रामाणां कुटुम्बानां सकलविध पापं निवारय, सकलविध देवं निवारय, राष्ट्रं निवारय, कालसर्पदोषं निवारय। இதுல 1, 2, 3, 4, 5, 6, ஆறாவது வரிசையில அந்த ஆறாவது வரிசை பலி வந்து எதுக்காகன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பாபங்கள்லாம் நிவர்த்தி. முன்னோர்கள்லாம் பாபம் பண்ணியிருந்தாலோ, நம்ம போய் பாபம் பண்ணியிருந்தாலோ, யார் யார் திட்டிருந்தாலோ, அந்த பாபமான நிவர்த்திக்காரகன் ஆறாவது வரி. ஆறாவது வரியில இருக்கிற 8 வரியில இந்த பலியானப்பட்டதுல நம்ம என்ன பாபம் பண்ணியிருந்தாலும் நிவர்த்தி ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். கால பூத ரேவ தாச்ச. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா 5 தேவதை இருக்கும். சிவன், பெருமாள், கிராமதேவ முனீஸ்வரரோ ஏதாவது ஒண்ணு, அப்புறம் வந்து திரௌபதி அம்மன் எல்லா ஊர்லயும் இருக்கும், மாரியம்மன் இருக்கும் இல்லையா? சில ஊர்ல ஏரிக்கரை ஓரமா சப்த கண் இல்ல, அதனால அதுவும் ஆத்து ஓரத்திலே இருக்கு இல்லையா, நம்ம ஊர்லயும் இருக்கு. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆறாவது தேவதை வரும்போது பிரார்த்தனை பண்ணிப்பாங்களாம், இந்த ஊர்ல எனக்கு நீ கும்பாபிஷேகம் பண்ற, என்னையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு. நாளைக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே இப்ப மேலதாளத்தோட புத்து மண் எடுக்கிறதுக்கு நான் நம்ம மணி ஐயர் அவர் ஒருவர் கூட மேலதாளத்தோட போயிட்டு புத்து மண் எடுத்துன்னு வர வேண்டியது. இந்த பலி முடிஞ்ச உடனே உள்ள பிரவேசமாகும். பிரவேசம் ஆகி முடிஞ்ச உடனே உள்ள கலசால வாகனம்லாம் நடக்கும்.